வரலாற்றில் ஒரு நிகழ்வை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஒருவர் கையும் இல்லை காலும் இல்லை, கையும் காலும் முடம், காதும் கேட்கல.
ஒருவர் காலும் இல்லை, காலும் போட கேட்கல.
அவரை பார்த்த ஒருவர், அந்த மனிதர் எப்போதுமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கிறார்.
ஒருவர்
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம உப்துலிய பிஹி கைரி. யா அல்லாஹ், என்ன நீ ஆரோக்கியமாக வைத்திருக்கிறாயே, உனக்கே எல்லா புகழும். வஃபல்லனி அலா கதீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. நீ படைத்த படைப்புகளிலிருந்து எனக்கு நீ சிறப்பை தந்திருக்கிறாயே, அதிகமான சிறப்பை தந்திருக்கிறாயே, உனக்கே எல்லா புகழும் என்று அந்த கண்ணு காது கேட்காத கை கால் மூலமான அந்த மனிதர் புகழ்வதை பார்த்த மனிதர் ஃபதஅஜ்ஜப الرجل, பார்த்த மனிதர் ஆச்சரியப்படுறார். என்னப்பா கை இல்ல, கால் இல்ல, காது கேட்கல, இது ஒன்னா ஒரு பெரிய சோதனையாக இருந்து கூட ரப்பை நீ வணங்குகிறாய், சுக்குர் செய்கிறாய் என்று சொன்னால் எனக்கு ஆச்சரியமா இருக்குதுன்னார். இப்ப இந்த மனிதர் அவரை பார்த்து சொன்னாரா, யா ஹாதா, டேய், அஷ்குருல்லாஹ் அஸ்ஸ வஜல் அலா அன்னஹு கத் வஹபனி லிசானன் தாக்கிரா வ கல்பன் காஷிஆ. என் ரப்பு எனக்கு காது கேட்காம வைக்கிறான், கை கால குணமாக்கி இருக்கிறான், ஆனா அவனை நினைக்கிற உள்ளத்தை தந்திருக்கானா இல்லையா? கல்பன் காஷிஆ, அவனை நினைத்து பயப்படுகிற உள்ளத்தை தந்திருக்கிறானா இல்லையா? லிசானன் தாக்கிரா, அவனை நினைத்து அவனை பற்றி புகழ்வதற்கும் ஸிக்ரு செய்வதற்கும் தௌபா செய்வதற்குமான நாவு எனக்கு தந்திருக்கிறானா இல்லையா? பிறகு எப்படி நான் சுக்குர் செய்யாமல் இருப்பேன்? மட்டுமல்ல, வஹபனி பதனன் அலல் பலாஇ ஸாபிர், அவன் தந்த சோதனைக்கு அதை நினைத்து புலம்பாமல் அல்லது அதை நினைத்து நான் அல்லாஹுவை பழித்து பேசாமல் சாபிரன், பொறுமையாக இருக்கிறேனா இல்லையா? இதற்காக வேண்டி என் ரப்புக்கு நான் சுக்குர் செய்ய வேண்டாமா? அருமையான சகோதரர்களே, எவ்வளவு அர்த்தங்கள் அடங்கிய வார்த்தை.